மேச ராசிக்கு இந்த 2026 அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நண்பர்களே, அதாவது வந்து 10 11க்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய தொழில்காரனுக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் வந்து பார்த்தீர்கள் என்றால் விரயத்தில் போய் உட்கார்ந்துருக்கின்றது. ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கின்றது அப்படிங்கிற மாதிரி கணக்கு எடுத்துக் கொண்டிருந்தாலும் நன்றாக புரிந்து கொள்ளும் நண்பர்களே, கர்மாவை வாழ்வியலை அனுபவித்து கொடுக்கக்கூடிய நடவடிக்கை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது வந்து சனி பகவான். இந்த ஏழரை சனியில தான் பல விஷயங்கள், பல பேர் வீடு வாங்குவாங்க, பல பேர் கார் வாங்குவாங்க, பல பேர் வந்து பார்த்தீர்கள் என்றால் திருமணம் நடக்கும், குழந்தை பேர் நடக்கும். இந்த மாதிரி கர்மா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து விரயங்கள் ஜாஸ்தியாக இருந்தாலும் சுப விரயங்கள் நன்றாக நடக்கும் நண்பர்களே. என்று கேட்டீர்கள் என்றால் இந்த ஜூன் மாதம் அடையக்கூடிய குரு பயிற்சி என்பது ரொம்ப அற்புதமான ஒரு குரு பயிற்சியாக அது வந்து சனியோட பார்வை, குரு சனி பார்வைக்கை சுபத்துவம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வர்றதுனால சுப நிகழ்வுகள் மேசராசிக்கு நிறைய நடக்கும் நண்பர்களே. ஆகவே சந்தோஷமா இருங்க. தொட்டில் சத்தம் உங்கள் வீட்டில் கேட்கும். ஏழரை சனி நடக்குதுங்கிறத கவலைப்படாத நண்பர்களே. பல பேர் ஏழரை சனிக்கு வந்து அங்கே போங்க இங்கே போங்க திருநள்ளாறு போங்க. உண்மையான பலன் இருக்கிறது திருக்கொள்ளிக்காடு. அங்கே ஒருத்தர் தான் கோடாரி காம்பு எடுத்துக்கொண்டு 10 இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுதங்கள் எடுத்து பனிஷ்மெண்ட் கொடுக்குற குருவா சனியாக இருப்பார். அந்த இடத்துல மகாலட்சுமியோட இதில் வந்துட்டு மனைவியோடு இருந்து சந்தோஷமாக இருந்து உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான இது திருக்கொள்ளிக்காடு. அதாவது உங்களுடைய வினையெல்லாம் கொன்று உங்களை வந்து அருட்கடாட்சம் கொடுத்து அற்புதத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு இது. ஆகவே ஏழரை சனி நடக்கிறவங்க மற்ற இடங்களுக்கு போய் குழப்பத்தை இல்லாமல் ஒரு தடவையேனும் திருக்கொள்ளிக்காடு என்ற அற்புதமான திருத்தலத்துக்கு சென்று வாருங்கள்.